நம்மளோட இடத்த சர்வேயரை வச்சு அளக்கும் போது அந்த இடத்த அளந்ததுக்கு பிறகு சர்வேயர் கல் ஊனி கொடுக்கணுமா இல்ல குச்சி ஊனி கொடுத்தா மட்டும் போதுமா அப்படிங்கிற பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சர்வேயர் கல்லு தாங்க ஊனி கொடுக்கணும். ஏன் அப்படின்னா தஞ்சாவூரை சார்ந்த ஒரு நபர் வந்து அவரோட இடத்த அளக்கிறதுக்கு சர்வேயருக்கு பணம் கட்டிடுறாரு. சர்வேயர் வந்து அந்த இடத்த அளந்துட்டு அவரோட இடத்துல குச்சி ஊனி கொடுத்துட்றாரு கல்லு ஊன்றதுக்கு பதிலா. சரின்னு அந்த இடத்தோட உரிமையாளரும் சரிங்க அளந்தாச்சுன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாரு. கையெழுத்து போட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் அந்த குச்சி ஊன இடத்துல அவருடைய ஆளுங்களை வச்சு கல்லு ஊனிடுறாரு. கல்லு ஊனதுக்கு அப்புறம் பக்கத்து இடத்துக்காரங்க வந்து அந்த கல்லை புடுங்கி போட்டுறாங்க. உடனடியா இவர் போய் அந்த பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இது மாதிரி நான் ஊன்ன கல்லை பக்கத்து இடத்துக்காரர் புடுங்கி போட்டுறாங்க, அதனால அவங்க மேல எஃப்ஐஆர் போடுங்கன்னு. அதுல காவல்துறை திட்டவட்டமா சொல்லிட்டாங்க, ஏங்க ஐபிசி செக்ஷன்ல இப்ப வந்திருக்க புதுசா வந்திருக்க பிஎன்எஸ் செக்ஷன்லையும் சர்வேயர் ஊன்ன கல்லை புடுங்கினா மட்டும்தாங்க நாங்க எஃப்ஐஆர் போடுவோம், நீங்க ஊன்ன கல்லை புடுங்கினா நாங்க எஃப்ஐஆர் போட மாட்டோம். அதனால நீங்க மீண்டும் போய் சர்வேயரை கூட்டி வந்து அளந்து உங்க இடத்துல கல்லை ஊனுங்க, அந்த கல்லை அவங்க புடுங்கி போட்டாங்கன்னா நாங்க எஃப்ஐஆர் போடுறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனடியா இவங்களும் போய் சர்வேயர்கிட்ட சொல்றாங்க. அதுக்கு சர்வேயர், ஆஹா நான் திருப்பியெல்லாம் வந்து அளக்க முடியாது, நான் கல்லெல்லாம் ஊனி கொடுக்க முடியாது, நான் உனக்கு இடத்த அளந்தாச்சுன்னு நீ கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா நான் இடத்தையும் அளந்துட்டேன், உனக்கு நான் குச்சி ஊனி கொடுத்தேன் அப்படின்றாரு. உடனடியா அவர் மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்துல வழக்கு போடுறாரு. அந்த வழக்கை விசாரித்த மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, கல்லை வாங்கி கொடுப்பது மனுதாரருடைய டியூட்டி, அந்த கல்லை இடத்தை அளந்து ஊனி கொடுப்பது சர்வேயருடைய டியூட்டி. சர்வேயர் கண்டிப்பா கல் ஊனி கொடுக்கணும், அது சர்வேயருடைய பணிதான் அப்படின்னு மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றம் திட்டவட்டமா சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. எனவே மக்கள் அனைவரும் இது போன்ற சட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க, சட்டப்படி நடந்துக்கங்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.